ராமநாதபுரத்துல சமத்துவ விழா கொண்டாடப்பட்டிருக்கிறது. அந்த சமத்துவ விழாவிலேயே துப்புரவு பணியாளர்களுக்கு அவமானம் தரும் வகையில செயல்பாடுகள் நடந்திருக்கின்றன. இந்த விழாவில் வந்து அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் வந்து தலைமை ஏற்று இந்த விழா நடந்திருக்கிறது. இந்த விழாவில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பல்வேறு நலத்திட்டங்களை எல்லாம் கொடுத்துருக்காங்க, வழங்கியிருக்காங்க. அங்கே விழாவில் வந்து இந்த துப்புரவு பணியாளர்கள் நிறைய பேரை அழைத்திருந்திருக்காங்க. ஒரு 500க்கும் மேற்பட்டவர்கள் அங்கே வந்திருந்திருக்காங்க. அப்போ அங்கே வந்து இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இலை போட்டு பரிமாறி உணவு வழங்குவதாகவும் சொல்லியிருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த உணவு பரிமாறுற இடத்துல வந்து துப்புரவு பணியாளர்களெல்லாம் வந்து அமர்ந்து காத்திருக்கிறார்கள். 1.5 மணி நேரத்துக்கு மேலே காத்திருந்திருக்காங்க. இலையும் போடல, உங்களுக்கு உணவும் பரிமாறல. அதே நேரத்தில் இன்னொரு இடத்துல மற்றவர்களுக்கெல்லாம் இப்போ அமைச்சர் ராஜகண்ணப்பன் இருந்ததெல்லாம் அந்த வீடியோவில் வருது, மற்றவர்களுக்கெல்லாம் அவங்க உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அதில் இருக்கிறவங்க ஒரு துப்புரவு பணியாளராக பணிபுரிய ஒரு அம்மா வந்து கேள்வி கேட்குறாங்க, இவ்வளோ நேரமாக நாங்கள் காத்துட்ருக்கோம், இன்னும் நீங்கள் வந்து உணவு வழங்கலை. அப்போ நீங்கள் எல்லாரும் சாப்பிட்ட உணவை தான் எங்களுக்கு நீங்கள் தர போகிறீங்களா? எங்களுக்கு என்ன வீட்டில் போய் சமைக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன வழி இல்லைன்னு நினச்சிட்டிங்களா? எதுக்கு எங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி அவமானப்படுத்துறீங்க? நாங்களாக வரோன்னு சொன்னோம், நீங்கள் வர சொன்னீங்க, வந்திருக்கோம். வந்ததுலேருந்து ஒரு டீ கூட எங்கள் யாருக்கும் நீங்கள் தரலை அப்படின்னு சொல்லி அவர்களை வந்து கொதித்தெழுந்து பேசக்கூடிய அந்த காணொலிகள் எல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரியான ஒரு அவமானகரமான ஒரு விஷயத்தை அரங்கேற்றிருக்கிறார்கள்.
தோழமை சுட்டுதல் அப்படின்னு ஒருத்தர் அடிக்கடி தாம் படித்த தமிழில் 4 தமிழில் அதுவும் ஒரு வார்த்தை, அதை ஒருத்தர் பயன்படுத்துவார். கூட்டணி கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி எந்த பயிர்களையும் யூடியூப்ல எல்லாம் பேசிப்படாதீங்கன்னு கட்சி தொண்டர்களுக்கு அறைகூவல் விடுக்கக்கூடியவர். அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கே தன்னைத்தானே பாதுகாவலர் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர். அவர் இப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் பேசுவார்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா இப்போ அவர் தோழமைக்காக கூட சுற்றுறதில்லை. ஏன்னா அதுக்கு ஏதாவது நம்ம சுட்ட போய் பேனர் வேற யாருக்காவது வித்துப்பிடுவாங்களோ அப்படிங்கக்கூடிய ஒரு பயத்தில் அவர் அதை செய்யாமல் இருந்திருக்கார் நான் நினைக்கிறேன். இது ஒரு பெரிய விஷயமாக நாம் பார்க்கவில்லை. இது காலங்காலமாக திமுக செய்யக்கூடியது தான். ஏற்கனவே நம்ம வந்து தேர்தல் பிரச்சாரம் போகக்கூடிய நேரத்தில் முதல்வர் போயிருக்கும்போது ஈரோடு மாவட்டத்தில் நம்ம அந்தியூர் செல்வராஜ் அவர்களுக்கு சமமாக நாற்காலி கொடுக்கப்படவில்லைங்கக்கூடிய செய்தியை பார்த்தோம். அதுக்கப்புறம் உள்ளாட்சி தேர்தலில் அந்த கூட்டணி பேசக்கூடிய நேரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சிக்காரர்களை இவர்கள் எப்படி நடத்தினார்கள் இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னும் சொல்ல போனால் இவங்க ஆட்சி வந்ததுக்கப்புறம் என்ன எவ்வளவு பஞ்சாயத்துகளில் வந்து அதாவது பட்டியலினத்துக்கு ஒதுக்கப்பட்ட இதில் தலைவர்களுக்கு நாற்காலியில் அமர்வதற்கு கூட உரிமை இல்லைங்கக்கூடிய விஷயங்கள்லாம் பல பேப்பர்கள்ல இந்த செய்திகளெல்லாம் நம்ம பார்த்தோம். அதனால திமுக இந்த மாதிரி நடந்து கொண்டது, அமைச்சர் இப்படி நடந்து கொண்டார் அப்படின்னா இது வந்து ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
ஏன்னா இந்த கட்சியோட ஜெனசிஸே வந்து உங்களுக்கு வந்து பட்டியலினத்தை ஒழிப்பது தான் இந்த கட்சியோட ஜெனசிஸ். ஏன்னா இவங்க எங்களுக்குள்ள மூதாதையர்கள்னு சொல்லக்கூடியது நீதி கட்சி. அப்ப இந்த நீதி கட்சிக்காரர்கள் என்ன சொன்னார்கள்? அன்னைக்கு பின்னி போராட்டம் நடந்தது, பின்னி மில் போராட்டம் மெட்ராஸ்ல வட சென்னையில நடந்தது, இந்த பெரம்பூர் பக்கத்துல. வரும்போது இங்க இருக்கக்கூடிய பட்டியலினத்தவர்களை எல்லாம் ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் கொண்டு குடியமர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி யோசனை சொன்னது இந்த நீதி கட்சி. ஸோ இந்த கட்சியோட ஜெனசிஸே இதுதான். இப்ப ஈவே ராமசாமி இவங்க என்ன, அவர் தான் எங்களுக்கு காட் ஃபாதருங்கிறார். இந்த ஈவே ராமசாமி என்னெல்லாம் சொல்லியிருக்கார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நான் ஒன்று ரெண்டு அடிக்கடி நான் சொன்ன விஷயம்தான், வேலையில்லா திண்டாட்டத்துக்கு காரணம் என்ன? இந்த மாதிரியான சமுதாயத்துக்காரர்கள் படிக்க போறதுனால் வேலையில்லா திண்டாட்டம். இது ஈவே ராமசாமி சொன்னது. இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னு சொன்னா அவருக்குள்ள பார்வையே அப்படித்தான் இருந்திருக்கு. இப்பொழுது நமக்கு 4 எதிரிகள். இது என்னன்னா, காமராஜருக்கு அவனு சொல்லி ஆட்கள்லாம் ஓட்டு போடல, திமுகவுக்கு ஓட்டு போட்டு போட்டான். ஏன்னா இன்னைக்கு திமுக இவரை தலையில வச்சுக்கிட்டு ஆடுது. இந்த திமுகவை வந்து அவர் எப்படியெல்லாம் சொன்னார், 21ஆம் பக்கம் நமக்கு தெரிஞ்ச விஷயம், அதனால நான் திருப்பி அதுக்குள்ள சொல்ல போறதுக்கு விரும்பலை. அந்த இதில் அவர் சொல்லும் போது இப்பொழுது நமக்கு 4 எதிரிகள்: பார்ப்பனர்கள், துலுக்கர்கள், கிறிஸ்தவர்கள், நம்மில் கீழ்த்தரமானவர்கள். இந்த அவருக்குள்ள கம்ப்ளீட் ஒர்க்ஸ்லேயே இது எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ அதனால இந்த தான் இவர்களுக்குள்ள சிந்தனை. இப்ப என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னான்னா, இப்ப பாபா சாஹேப் அம்பேத்கர், பீம்ராவ் அம்பேத்கரை இவங்க வந்து ஒரு நேஷனல் ஃபிகரா எல்லாரும் இப்ப கொண்டு வந்துட்டாங்க. இப்ப அதுக்காக இப்ப என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு அட்ஜஸ்ட் பண்ணணுமே. அதனால இதுக்கு ஒரு சமத்துவ நாள்னு ஒரு நாள் பேரை வச்சு இதை ஒரு பேனர் போட்டு ஒரு விழாவா கொண்டாடி நம்ம பண்ணக்கூடிய அயோக்கியத்தனத்தை நம்ம பண்ணிட்டு போயிடலாம். இது வந்து ஒரு அரசியல் டாக்டஸ். யோசனை பண்ணி பாருங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் முழுக்க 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 சமத்துவமாக தான் வாழ்ந்தார். அவர் ஜாதி வெறியை எங்கேயும் தூண்டலை. அவர் சொத்தை கூட அந்த சமுதாயத்துக்கு எழுதி வைத்தார். அவரை ஜாதி தலைவராக்கியது யார்? வ.உ. சிதம்பரம் பிள்ளை. அவர் இன்னைக்கு ஜாதி தலைவர் ஆயிட்டார். அவர் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ஜாதிய கண்ணோட்டத்திலேயோ இல்லைன்னா ஒரு ஆதிக்கத்தையோ என்னைக்காவது அவர் ஒரு நாள் பேசக்கூட செய்திருப்பாரா? அவர் சிந்திக்க கூட செய்திருப்பாரா? அவர் ஜாதி தலைவராகிவிட்டார். இன்னும் சொல்ல போனா விடுதலைக்காக நம்ம நாடு போராடுகிறது. விடுதலை போராட்டத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பூலித்தேவன் அவர்கள் தான் ஒரு பெரிய ஒரு ரோல். அப்ப பூலித்தேவனால தான் இன்னைக்கு பல கோயில்கள், அந்த குறிப்பாக சங்கரங்கோவிலோ இல்லைன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள கோவிலோ இல்லைன்னா நமக்கு வாசுதேவநல்லூர்ல இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் கோவில், இது எல்லாமே புதுப்பொலிவு பெற்றது பூலித்தேவனால.
அப்படிப்பட்ட இந்த பூலித்தேவனுக்கு உறுதுணையாக இருந்தது யாருன்னா, ஒரு பக்கம் ஒண்டிரி வீரன், இன்னொரு பக்கம் அழகுமுத்துக்கோன். இல்ல இந்த அழகுமுத்துக்கோனுக்குள்ள அவருக்குள்ள அவரை கொன்ற விதம் இருக்கு. இன்னைக்கு என்ன தமிழ்நாட்டோட தலையில எழுத்து, எதுக்கு நான் இந்த வரலாறை சொல்றேன்னா, அதுல அவரை வந்து பீரங்கி வாயில வச்சு கட்டி வெடிக்கிறான். வெடிச்சவன் யாரு அப்படின்னு பார்த்தா ஒரு துலுக்க, அவன் பேரு என்னடான்னா மருத நாயகமா.
சொல்லுங்க. ஆமா
ஆனா அவனுக்கு செலவைக்கணும், அவன் பேர்ல ஒரு பையன் சினிமா கூட எடுக்க போயிருக்கான். ஒருத்தன் கிளம்பி இருக்கான் தமிழ்நாட்டுல, பேர் மறந்து வச்சு அந்த கமலஹாசன், அந்த ஆள் வேற, ரைட்டா?
ஆமா, கமலஹாசன்.
அப்போ இந்த மாதிரி வந்து நீங்க பார்க்கணும், புலித்தேவர் என்ன சமுதாயம், ஒண்டி வீரன் என்ன சமுதாயம், அழகுமுத்துக்கோன் என்ன சமுதாயம். அப்போ ஜாதிய ஏற்றத்தாழ்வு இல்லைன்னா ஒரு ஜாதிக்கும் ஒரு ஜாதிக்கு இடையில பகை, இது எதுவுமே இல்லாமல் ஒரு தமிழகம் இருந்தது. இன்னைக்கு பூலித்தேவனுக்கு விழா கொண்டாட தடை, ஒண்டி வீரனுக்கும் விழா கொண்டாட தடை. ஏன்னா இதெல்லாம் நடத்தியாச்சுன்னா ஜாதி சண்டை வந்துருமா. அப்ப திராவிடம் தமிழகத்தை எந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்பதற்கு இதுதான் உதாரணம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பட்டியலினத்தை இவ்வளவு மோசமாக சித்தரித்து இவர்களை எப்படியே வைத்திருப்பது வந்து திராவிடத்துக்கு வழக்கமானது. இன்னும் சொல்ல போயாச்சுன்னு சொன்னா, இவங்க மத்தியில ஆட்சி இருக்கும்போது, மாநிலத்தில் கருணாநிதி ஆட்சி இருக்கும்போது அந்த சமுதாயத்துக்கு வந்த பணத்தை மடைமாற்றி விட்டார் கருணாநிதி. இந்த குற்றச்சாட்டை வைத்தது அன்னைக்கு மன்மோகன் அரசு இருக்கும்போது இருக்கக்கூடிய எஸ்சி கமிஷனுக்குள்ள வைஸ் சேர்மன் காம்ப்ளே தான் அந்த இதை வைக்கிறார். இப்போ வந்து இடையில தமிழ்நாட்டில் வேற திட்டத்துக்கு இந்த பணம் மாற்றி விடப்பட்டிருக்கிறதான்னு எஸ்சி ஆணையத்திலிருந்து நோட்டீஸ் வந்திருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா பாஸ் பர்சன்டேஜ், இது இந்த எஸ்சி எஸ்டிக்குள்ள விசேஷ பள்ளிக்கூடங்கள் இந்த ஹாஸ்டல்ல இது பாக்கி உள்ள ஆவரேஜையும் கூட குறைவாக இருக்கிறது. இது இன்னொரு ரிப்போர்ட் வருது. அப்ப தொடர்ந்து இந்த சமுதாயத்தை நசுக்குவது என்பது திமுகவுக்கு வாடிக்கையான விஷயம். அப்ப நான் திருப்பி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அம்பேத்கர் பிறந்த நாள் இது இது இதை போட்டது இன்னொரு காரணமும் இருக்கு. ஏப்ரல் 14 ஜென்ரலா தமிழ் வருஷ பிறப்பு வரும். அந்த தமிழ் வருஷ பிறப்புங்கக்கூடிய சிக்னிபிகன்ஸை ஒழிப்பதற்காக இதுக்கு சமத்துவ திருவிழான்னு ஒரு பேரு சேர்க்கப்பட்டது. இப்போ என் கேள்வி என்ன அப்படின்னா, சரி பீமராவ் அம்பேத்கருக்குள்ள இதுல நீங்க அந்த நிகழ்ச்சி வச்சு இதுலயே இப்படி ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருக்குன்னா, இதற்கு அதாவது சமத்துவத்திற்கான விழாவிலேயே சமத்துவம் கடைபிடிக்கப்படவில்லைன்னா, அதாவது என்ன சொல்ல போலாம் அப்படின்னா, இந்த பேனர் வச்சு போட்டோ எடுக்கிற விழால கூட உன்னால நடிக்க முடியாட்டா அன்றாட இவனுக்கு எப்படி இருப்பான்னு பாருங்க. இந்த நடிக்கிறதுக்குன்னு உள்ள ஒரு நாள், இந்த நடிக்கிறதுக்குங்கிற ஒரு நாள்ல கூட உனக்கு நடிப்பு வரலைன்னா இவனுக்கு எப்படிப்பட்ட கொடூரமானவர்களாக இவர்கள் இருப்பார்கள்.
இதைத்தான் நம்ம இந்த செய்தியில பார்க்கணும். ஆனால் நான் இதை ஒரு பெரிய விஷயமாக நினைக்கல. ஏன்னா திமுக இப்படித்தான் இருக்கும், இதிலிருந்து மாறுபட்டு திமுக இருக்கும் என்று யாரும் தயவு செய்து எடுத்து எண்ண வேண்டாம். ஆனா திமுக இந்த சமுதாயத்தின் காவலாளினா, சமுதாயத்தின் போலீஸ்காரன்னா அம்புட்டியும் சொல்லிட்டு இந்த சமுதாயத்தின் ஓட்டுக்களை விலை பேசக்கூடிய தலைவர்கள் இருக்கிறார்களே, அதனால இவர்களையும், ஏன்னா அன்னைக்கு ஈவேரா சொல்லும்போது திமுக காரனுக்கு மட்டும்தான் அந்த 21வது பக்கத்தை சொன்னா, அப்படி நியாயத்துக்கு அவன்கிட்டயே ஒருத்தன் விலைக்கு போறான்னா இந்த 21ஆம் பக்கத்தையும் கூட மோசமான சில வார்த்தைகளை போட்டு இன்னொரு பக்கம் ஒன்று எழுதப்பட்டால் அதில் இந்த அமைப்புகள் எல்லாம் இடம்பெற வேண்டும் என்பதுதான் என்னோட அபிப்பிராயம்.